நீங்கள் அவருக்கு பிள்ளை என்பதை மறந்து விடாதீர்கள். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள். ஆமேன். தேவனுக்கு பிள்ளை. இயேசு கிறிஸ்து யாரு? தேவன். ஆமேன். நீங்கள் தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் சொல்லும்போது நம் சிலுத்துட்டு உடம்பெல்லாம் சார் இது வேற என்ன பிரச்சனை வேணும்? என்ன பிர என்ன என்ன எதை குறித்து கவலைப்படுவீங்க? எதாவது கவலைப்படுறதுக்கு இருக்கு? ஆமாம் சார், நமக்கு நல்லா தெரியும் சார், நம்மளாம் நல்லா பெற்றோர்கள், நம்ம பிள்ளைங்க மேலே நம்ம கேரிங்காக இருக்கிறோம். புரியுதுங்களா? ஆ அந்த நாலேஜ் தான் உங்களை பலப்படுத்தணும். எத்தனை பேர் புரியுது? உங்கள் பிள்ளைங்க மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சுருக்கிறீங்க, அக்கறை வச்சுருக்கிறீங்க, பாசம் வச்சுருக்கிறீங்க. சார், இதை விட ஏசப்பா பெரியவர் தானே சார். நம்புறீங்களா நம்பலையா? ஒன்று நீங்கள் அவருக்கு பிள்ளைங்கிறத நம்பாமல் இருப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எதுவும் செய்யாமல் இருப்பீங்க. இந்த ரெண்டுமே நம்மகிட்ட கிடையாது சார். நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப அக்கறையாக இருக்கிறோம். நான் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களை பற்றி எல்லாரை பற்றியும் தெரியும். ஆமாம், உங்களை பற்றி எல்லாரை பற்றியும் தெரியும். நீங்கள் உங்கள் பிள்ளைங்க மேலே ரொம்ப கேரிங்காக ரொம்ப அக்கறையோடு இருக்கிறீங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஏசப்பாக்கு பிள்ளையாக இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியும். வேறு என்ன, ரெண்டுமே டிக்கு விழுந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. நீங்கள் பாஸு, கை நூற்றுக்கு நூறு. ஆவா, நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. ஆமேன். அப்போ அப்போ ஒரு தைரியம் உண்டாகட்டும். எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். சொல்லுங்க, எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா.